ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்களின் பாதம் தொட்டு வணங்குகிறேன். விருட்சக லக்னம் விருட்சக ராசி அன்பர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் தாங்கள் பெற வேண்டிய பாக்கியங்களை அடைய, அதிர்ஷ்டங்களை பெற, வாழ்க்கையை ஜெயிப்பதற்கு என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு தகவலை இன்று உங்களுக்கு அடியேன் தரவிருக்கிறேன். விருட்சக ராசி அல்லது விருட்சக லக்னம், இதற்கு 9ஆம் இடம் என்பது கடகம். எந்த ஒரு பாவகத்திற்கும் 9ஆம் பாவகமான அந்த ராசியை செயல்படுத்த வேண்டும், ஆக்டிவேட் பண்ணணும். காரணம், அதுதான் பாக்கியஸ்தானம். அப்போ அந்த பாக்கியத்திற்கு உண்டான பலனை நாம் அடைவதற்கு கண்டிப்பாக அந்த 9ஆம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணணும். இப்போது விருட்சக ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, விசாக நட்சத்திரம் அது குருவோட நட்சத்திரம், கேட்டை அது புதனுடைய நட்சத்திரம், அனுஷம் அது சனி பகவானுடைய நட்சத்திரம். 9ஆம் இடமான கடகத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, அதே தான். பூச நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம் முழுமையாக இருக்குது, 4 பாதமும். புனர்பூச நட்சத்திரம் குரு பகவானுடைய நட்சத்திரம், 4வது பாதம் மட்டும். அடுத்து ஆயில்ய நட்சத்திரம் முழுமையாக இருக்குது, முழு. அப்போது புதனுடைய நட்சத்திரம், சனியினுடைய நட்சத்திரம், குருவினுடைய நட்சத்திரம். இப்போ என்ன பண்ணணும்? 9ஆம் இடத்தை இயக்கணும். அப்படின்னா ஆதரவற்ற குழந்தைகள் இருக்கக்கூடிய ஆசிரமத்திற்கு, ஆதரவற்ற முதியோர்கள் இருக்கக்கூடிய அந்த இல்லத்திற்கு சென்று தாங்கள் அரிசி தானம் பண்ணலாம், மளிகை பொருட்கள் தானம் பண்ணலாம், காய்கறிகள் தானம் பண்ணலாம், நல்ல எண்ணெய் வாங்கி தானம் பண்ணலாம். அதற்கடுத்தது அந்த வீட்டினுடைய அதிபதியான சந்திர பகவான் விருட்சகத்திலே, அதாவது விருட்சக லக்னம் விருட்சக ராசி என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திலே நீச்சமடைகிறார். அப்போது அரிசி தானம் அங்கே கை கொடுக்கிறதா? தயிர் சாத தானம் பண்ணுவது கை கொடுக்கிறதா? அதற்கடுத்தது தாயை வணங்க வேண்டும். இந்த விருட்சக ராசி அன்பர்கள் எப்போவுமே தாயோட சில கருத்து வேற்றுமைகள் இருக்கும். காரணம், அது பாக்யாதிபதி மட்டும் இல்லை, சந்திரன் பாதகாதிபதியாகவும் வர்றார். ஏன்னா இந்த விருட்சக வீடு என்பது ஸ்திர ராசி. அப்போ ஸ்திர ராசிக்கெல்லாம் 9ஆம் பாவகம் பாக்கியமாகவும் வருது, பாதகமாகவும் வருது. அப்போது அந்த பாதகம் என்பதால் தாயினிடத்திலே சற்று கருத்து வேற்றுமைகள் இருக்கும். ஆகையினால் தாயை வணங்க வேண்டும், தாயை மதிக்க வேண்டும், தாய்க்கு வேண்டிய விஷயங்களை அனைத்தையும் செய்ய வேண்டும், அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லைங்க, அன்னபூரணி வழிபாடு மிகவும் மிகவும் சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். ஏழுமலையான் சன்னதி, அதாவது சந்திரன் கெட்டெடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக போக வேண்டிய ஒரு திருத்தலம் அப்படின்னா அது ஏழுமலையானுடைய சன்னதி தான்.
திருப்பதிக்கு போயிட்டு வந்தால் கண்டிப்பாக திருப்பம் கிடைக்கும். ஏழுமலையானுடைய அந்த முழுமையான அருளை பெற முடியும். ஆகையினால் ஏழு மலைக்கு ஏறி சென்று அவனை வழிபடும் பொழுதும், ஏற முடியாதவர்கள் வாகனத்தின் மூலமாகவும் செல்லலாம். ஆகையினால் திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு என்பது மிகவும் சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். அது மட்டுமல்லங்க, விருட்சக ராசியினுடைய அதிபதி யார்? செவ்வாய். அந்த செவ்வாயினுடைய அதிதேவதை யார்? முருகப்பெருமான். அப்போது விருட்சகம் என்பது பள்ளம், அந்த பள்ளத்தை குறிக்கும். அப்போது பழனிமலையிலிருந்து இறங்கி வரும்பொழுது வலதுகை பக்கமாக பார்த்தோம்னா சற்று படிகள் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அந்த இடத்துல போகும்பொழுது அந்த பள்ளமான ஒரு பகுதியிலே ஆவினன்குடி முருகப்பெருமான் எழுந்தருளியிருக்கிறார். அவனை தரிசிப்பது, அவனை வணங்குவதும் சிறப்பான பலனை பெற்று தரும். முருகனுடைய ஸ்லோகத்தை சொல்வது: உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் வருவாய் முருகா அருள்வாய் குகனே ஓம் சரவண பவா என்று முருகனுடைய நாமத்தை சொல்வதும், ஏழுமலையானுடைய நாமங்களை சொல்வதும், பஜனை செய்வதும் சிறப்பு பலன். வாழ்க வளமுடன்.